ஏங்க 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 இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், உங்களை தான். என்ன ஆளை மட்டும் காணோம், சவுண்டு மட்டும் கேட்குதுன்னு பார்க்குறீங்களா? நான் தாங்க உங்கள் ஹனி பேசுகிறேன். Welcome to our channel. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குல்லங்க. அந்த செடியை பற்றி தான் பேச வந்தேன். முன்னாடி இப்படி ஒரு செடி வச்சு அதை பார்க்கும்போது நம்மளுக்கும் நல்ல வைப் ஆகுது இல்லைங்க.
Johnny Johnny yes papa, eating sugar no papa, A for apple B for பால்னு நானும் ஸ்கூலில் ஜாயின் பண்ண போயிட்டேங்க. ஆனால் ஆமாங்க, நானும் சின்ன பிள்ளையாகவே மாறிட்டேங்க. பால்வாடி போயிருந்தேங்க நானும் பாப்பாவும்.
ஏங்க இதை கேளுங்க, பாப்பா விளையாட எனக்கு தூக்கம் வர பால்வாடியில் பார்க்கும்போது பழைய ஞாபகமெல்லாம் வந்துருச்சுங்க. டைம் ட்ராவல் இருந்தால் இப்படி ஜம்ப் பண்ணி போவோம் அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. பால்வாடியில் இருக்க பிக்சர் பார்க்கணுன்னே எனக்கு தூக்கு தூக்கமாக வந்துருச்சுங்க.
கடைசியாக நானும் அந்த பொம்மையை எடுத்து குழந்தையா மாறிட்டேங்க. விளையாட ஆரம்பிச்சிட்டு தஞ்சாவூர் தண்ணி எடுத்து தாமிரபரணி மண்ணை எடுத்து என் புள்ள என்ன பொடி வெண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டாங்க.